வணக்கம், ஜெய்ஹிந்த். ஜஸ்டிஸ் ஃபார் நேஹா, கர்நாடக மாநிலத்தை புரட்டி போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு வாசகம். சில தினங்களுக்கு முன்னாடி நேஹாங்கிற இளம்பெண் கர்நாடக மாநிலம் பெங்களூர்ல அவங்க படிச்சுட்டு இருந்த கல்லூரி வளாகத்துக்குள்ளேயே ரொம்ப கொடூரமாக கொல்லப்பட்டிருக்காங்க. மாற்று மதம் சார்ந்த ஒரு இளைஞரால் அவங்க தொடர்ச்சியாக வற்புறுத்தலுக்கும் காதலுக்கும் திருமணத்துக்கும் வற்புறுத்தப்பட்டிருக்காங்க. அதை அவங்க தொடர்ச்சியாக மறுத்து வந்திருக்காங்க. அந்த மறுத்தல் காரணமாக அவங்க கொடூரமாக கொல்லப்பட்டிருக்காங்க. படித்த கல்லூரி வளாகத்துக்குள்ளேயே 28 கத்தி குத்துல ரத்த வெள்ளத்துல சரிஞ்சு ஒரு பெண் பெணமாகி இருக்காங்க. அந்த பெண்ணுடைய தந்தை வந்து கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளும் காங்கிரஸ் கட்சியுடைய உள்ளாட்சி பிரதிநிதி அப்படிங்கிறது கூடுதல் தகவல். இந்த விஷயத்துக்கு அப்புறம் கூட இது வந்து ஒரு தனி மனித கொலை தான் அப்படிங்கிற மாதிரி இதை காங்கிரஸ் கட்சி அமைதியாக கடந்து போக பார்த்திருக்கு. காரணம் அவங்களுடைய வாக்கு வங்கி அரசியல். ஆனால் இந்த கொலைக்கு உரிய நீதி வேணும், அந்த இதுக்கப்புறம் இனி இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காம இருக்கணும்னு சொல்லி பாஜகவும் ஏபிவிபியும் அங்கே போராட்ட களத்தில் இருந்துட்டு இருக்கு. இதுல அந்த கொலையை வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டு நடந்த கொலை அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்ணுடைய ஒழுக்கத்துக்கு களங்கம் கற்பிக்கிற மாதிரியான சில விஷயங்கள் நடக்க போக ஊடகங்கள் மூலமா அதை எதிர்த்து அந்த குடும்பம் வந்து கொடூரமான ஒரு மரணத்துக்கு தன் பெண்ணை பலி கொடுத்த வேதனையில ஊடகம் முன்னாடி வந்து குமுற ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த ஒரு களங்கமும் இல்லாம ஒரு கௌரவமான ஒழுக்கமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு பெண்ணுக்கு வந்து கொல்லப்பட்ட கொலையாளிக்கு சாதகமாக வந்து சூழ்நிலையை மாற்றணுன்றதுக்காக இது உணர்ச்சி வசப்பட்டு நடந்தது தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நோக்கி நகர்த்துறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க வெளியில வந்திருக்காங்க. உண்மையிலேயே அது பாராட்ட வேண்டிய விஷயம். அதில் அந்த கொலை செய்யப்பட்ட பெண்ணுடைய சகோதரி ஊடகங்களை பார்த்து கேட்குறாங்க, இந்த மாதிரி பூவும் பொட்டுமா மங்கள அடையாளத்தோடு இங்கே வாழ முடியாதா? இப்படிப்பட்ட அடையாளத்தோடு இங்கே இருந்தால் பாதுகாப்பு இருக்காதா? வேற ஒரு அடையாளத்தோடு இருந்தால் தான் இங்கே வாழ முடியுமா? அப்போ எங்களுக்கெல்லாம் இங்கே என்ன பாதுகாப்பு இருக்குது? இன்னைக்கு என் வீட்டில் நடந்தது நாளைக்கு உங்களுக்கும் நடக்காது, எனக்கு நடக்காதுன்னு என்ன நிச்சயம்னு அந்த பொண்ணு கேட்கும்போது, இறந்து போனது ஒரு நேகா தான், நாம் எல்லாம் உயிரோடு இருந்தாலுமே செத்த பொணங்களாக தான் நம்ம கையேறு நிலையில தான் நிற்கிறோங்கிறது தான் கசப்பான உண்மையாக இருக்குது. லவ் ஜிஹாத்தும் கேரளா ஸ்டோரி படமும் வந்து பாஜகவும் ஆர்எஸ்எஸும் கட்டமைச்ச துவேஷம், சிறுபான்மை மக்களுக்கு எதிராக வைக்கக்கூடிய ஒரு பொய் பிரச்சாரம் அப்படின்னு பேசினவங்க யாரும் இன்னைக்கு அந்த கொல்லப்பட்ட பெண்ணுக்கு வந்து நியாயம் வேணும்னு கொலையாளி தண்டிக்கப்படணும்னு பேசாம கள்ள மௌனம் காக்குறாங்கன்னு சொன்னா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கொடூரமான அரசியலை மக்கள் புரிஞ்சுக்கணும். நம்மளை நாம தான் காப்பாற்றிக்கணும், நம்ம குழந்தைங்களை நாம தான் காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சு நடந்துக்கிட்டோம். காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து வாக்கு வங்கி அரசியல்னு வந்ததுன்னா இராணுவத்தையே வந்து எதிர்த்தாக்குதல் நடத்தக்கூடாதுன்னு கைகளை கட்டி வைக்கக்கூடியவங்க அப்படிங்கிறதையும் பார்த்துருக்கும். இன்னொரு பக்கம் அவங்க கட்சி தலைவரையே கொன்ன கொலையாளிங்களை வந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்றவங்களோடயே வந்து அவங்க கூட்டணியில இருக்கவங்க அப்படின்னும் போது, ஒரு சாதாரண உள்ளாட்சி பிரதிநிதி அவருடைய பொண்ணு அப்படின்னும் போது அவங்களுக்கு அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. அவங்க அமைதியாக கடந்து போறது வந்து அவங்களுக்கு பழகி போன விஷயம்தான்.
நாம தான் காங்கிரஸ் கட்சியினுடைய உண்மையான முகத்தை புரிஞ்சு நம்மளை நாம பாதுகாத்துக்க தயாராக இருக்கணும். இவ்வளவு விஷயங்கள் கர்நாடக மாநிலத்தில் கூப்பிடுற தூரத்தில் நடந்திருக்கு. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சமூக நீதி காவலர்கள் எல்லாமே வந்து ஒரு கனத்த கள்ள மௌனத்தில் இருந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். எங்கேயோ வந்து ராஜஸ்தானில் மோடிஜி வந்து பேசின ஒரு விஷயத்த தவறாக வந்து கட்டமைச்சு 15 லட்சம் மாதிரி ஒரு கம்பி கட்டுற கதையை சொல்லி இது வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பேசிட்டாரு மோடி அப்படின்னு பேசக்கூடியவங்க, அவங்களுடைய மனம் புண்பட்டுட்டோன்னு பேசக்கூடிய இபிஎஸ்ல இருந்து ஆளும் தரப்பு வரைக்கும் ஒரே ஒருத்தருக்கு கூட எட்டி பிடிக்கிற தூரத்தில் இருக்க கர்நாடகாவில் ஒரு 24 வயசு பெண் 28 கத்தி குத்தோட கொடூரமாக ரத்த வெள்ளத்தில் சரிஞ்சிருக்குன்றது அந்த பெண்ணுக்கு எப்படிப்பட்ட ஒரு உயிரிழப்பு வேதனை, அந்த குடும்பத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு நரக வேதனை, இதை பார்க்கக்கூடிய சமூகத்துக்கு இது எப்படிப்பட்ட அச்சுறுத்தல் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காம அமைதியாக இருக்காங்கன்னா, இவங்க வாக்கு வங்கி அரசியலுக்காக அவங்க வீட்லேயே ஒரு பிணம் விழுந்தா கூட அதையும் வச்சு பிண அரசியல் தான் பண்ணுவாங்களே தவிர இவங்க மக்களை பாதுகாக்கிறதுக்கான எந்த உறுதியான நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்கங்கிறத நாம தான் புரிஞ்சுக்கணும். இங்க கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு அந்த கொலைக்கு நீதி கேட்டு நியாயம் வேணும்னு களத்துல நிற்கிறது ஏபிவிபியும் பாஜகவும் மட்டும்தான். எங்கேயோ மணிப்பூர்லேயோ இல்லை வேற ஒரு இடத்துலையோ நடந்துடுச்சுன்னு சொன்னால் மெழுகுவர்த்தியை தூக்கி பிடிச்சிட்டு மோடி, அமித்ஷா, பாசிச RSS கும்பலில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ரோட்ல ஊர்வலம் போகக்கூடிய எந்த பெண்ணியமும் பித்தளை ஈயமும் இன்னைக்கு அந்த நேஹாவுக்காக குரல் கொடுக்காம அமைதியாக இருக்காங்க அப்படின்னும் போதே இங்கே எல்லா விஷயத்தையும் தீர்மானிக்கிறது வாக்கு வங்கி அரசியல் தான். கொலை நடந்தாலும் கொடூரமான பயங்கரவாத தாக்குதல் நடந்தாலும், ஏன் ஒரு நாட்டுடைய ஒரு முன்னாள் பிரதமரே வந்து கொல்லப்பட்டா கூட அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பின்னால் இருந்து தீர்மானிக்கிறதுன்றது வாக்கு வங்கி அரசியல் தான். அதுக்காக அவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படின்னு சொன்னா இப்படிப்பட்ட கட்சிகளும் அதை ஆதரிக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் அவங்கள பின்னணியில இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாருமே வந்து இந்த தேசத்துக்கும் மக்களுக்கும் எதிரானவங்க தான். அதை மக்கள் புரிஞ்சு அவங்கள நிராகரிக்கணும். இங்க கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்டு கொல்லப்பட்டது ஒரு காங்கிரஸ் கட்சி பிரமுகருடைய பொண்ணு அப்படிங்கிறதால அதுக்கு எதிராக பேசணும் அப்படின்னு இல்லாமல் ஒரு பெண் கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கு, அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிற வகையில தான் இன்னைக்கு பாஜகவும் ஏபிவிபியும் களத்தில் நிற்குது. இதே பாஜகவையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் சார்ந்த எத்தனையோ பேர் இதுவரைக்கும் கொடூரமாக கொல்லப்பட்டிருக்காங்க. அப்பெல்லாம் வந்து மத சாயம் பூசி இல்லை அவங்க பேர்லேயே வந்து ஒரு தவறான ஒரு கட்டுக்கதையை சொல்லிட்டு அதை வந்து கடந்து போனவங்க தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லா சமூக நீதி காவலர்களும். இன்னைக்கு அந்த வீட்டில் நடக்கிறது நாளைக்கு நம்ம வீட்டில் நடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் பிடிக்குங்கிறதெல்லாம் அவங்க யோசிக்காமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் அதையும் அவங்க வச்சு அவங்க அரசியல் பண்ண தயாராக இருப்பாங்கங்கிறது தான் உண்மை. இதில் சாதாரண மக்கள் நடக்கிற விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது இங்கே சுய அடையாளத்தோட நாம நம்ம இயல்பில் பாதுகாப்பாக மரியாதையாக வாழணும்னு சொன்னால் முதல்ல நம்மளை நாம பாதுகாப்பாக வச்சுக்க போதிய விழிப்புணர்வோடு இருந்துக்கணும். நம்ம குழந்தைங்கள நாம தான் பாதுகாத்துக்கணும் அப்படின்ற விஷயத்துல நம்ம உறுதியாக இருக்கணும். அதையும் கடந்து நம்ம பண்பாடு, பாரம்பரியம், தர்மம் அப்படின்ற அந்த கலாச்சார விஷயத்துக்குள்ள நாம கௌரவமாக கண்ணியமாக வாழணும்னு சொன்னால் நமக்கு பாஜகவும் இந்து பரிவார அமைப்புகளும் தான் உரிய பாதுகாப்பு அரணா இருக்க முடியுங்கிறத அவங்க இனியாவது புரிஞ்சுக்கட்டும்.